நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து பொருளாதாரம் மேம்படுவதற்கு, நமக்கு வந்து ஒரு மணி அட்ராக்ஷனோட நம்ம இருக்கிறதுக்கு, பணத்தை ஈர்ப்பதற்கு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு இதை பயன்படுத்துங்க. ஒரு எல்லோ கலர் கிளாத்தில் 1 ரூபாய் காயின் ஒன்று, 3 ஜாதிக்காய் இதை வந்து வைத்து நல்லா ஒரு மஞ்சள் நூலில் வந்து கட்டிட்டு உங்களோட பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் பொழுது பண தடைகள் நீங்கும். நமக்கு வந்து வர வேண்டிய பணம், நமக்கு ஏதோ ஒரு பணம் வரணும், அது வராமல் இருக்குது, நமக்கு வந்து பணம் வந்து தங்காமல் இருக்குது, இது போல விஷயங்களை இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் இந்த விஷயத்தை பண்ணும் பொழுது உங்களுக்கு பண ஈர்ப்பு ஏற்படும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.